மகாவிஷ்ணு கிருஷ்ணவதாரம் எடுத்த தினமே கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ண அவதாரம் ஒன்றாக இருந்தாலும் இந்த ஒரு அவதாரத்தில் எட்டு வகையான கிருஷ்ணர்கள் அடங்கியுள்ளனர். எந்த கோலத்தில் உள்ள கிருஷ்ணருக்கு என்ன பெயர் என்பதை இந்த பதிவில் நாம தெரிஞ்சு கொள்ளலாம். சந்தான கோபால கிருஷ்ணன். கிருஷ்ணன் யசோதையின் மடியிலே அமர்ந்த கோலம். பாலகிருஷ்ணன். கிருஷ்ணன் தவழும் கோலம். ஆலயங்களில் கிருஷ்ணன் சந்நிதிகளிலும் பலரது வீட்டில் பூஜை அறையிலும் இப்படத்தையே காணலாம். காளிய கிருஷ்ணன். காளிங்கன் என்ற நாகத்தின் மீது நர்த்தனம் புரியும் கிருஷ்ணரின் வடிவம் இது. கோவர்த்தனதாரி. கோவர்த்தனகிரி என்னும் பெயர் கொண்ட மலையை கிருஷ்ண பகவான் தன்னுடைய சுண்டு விரலால் தாங்கி நிற்கும் திருக்கோலம் இது. ராதா கிருஷ்ணன். வலது காலை சிறிது மடித்து இடது காலின் முன்பாக வைத்து தன் அருகில் ராதை நின்றிருக்க குழலூதும் கோலத்தில் அருளும் கிருஷ்ணனின் திருக்கோலம் இது. முரளிதரன். கிருஷ்ணன் ருக்மணி மற்றும் சத்யபாமா சமேதராய் நின்றிருக்கும் திருக்கோலம் இது. தென்னிந்தியாவில் மிகவும் புகழ் பெற்றது. மதன கோபாலன். அஷ்டபுஜங்களை உடைய குழலூதும் கிருஷ்ணனின் திருக்கோலம் இது. பார்த்தசாரதி. தேரின் மீது அர்ஜுனன் அமர்ந்திருக்க தேரில் பூட்டப்பட்ட குதிரைகளின் கயிற்றை பிடித்தபடி தேரின் முன்பாக அமர்ந்திருக்கும் கிருஷ்ணனின் திருக்கோலம் இது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.